ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு போண்டா வந்து செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடலை மாவு வந்து நான் ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கிட்டேன். முக்கால் கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊ ஊற்றிக்கிறேன். நம்ம பஜ்ஜி போண்டா மாவு மிக்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த அந்த பதத்துக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ இந்த மாதிரி கரண்டியை வச்சு இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் வந்து இதை கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சு கிளறி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி பண்ணுவோம். மசாலா ரெடி பண்ணுவோம். அதுக்கு நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு பத்து பூண்டு பல்லை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன், அதுவும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன், அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தீயை விட்டுடாதீங்க, தீயை விடாமல் கிண்டிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சுருக்கேன். குக்கரில் வேக வச்சேன். வேக வச்சு தோலை வந்து எடுத்துட்டு நான் வந்துட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இதை இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நான். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொத்தமல்லி வந்துட்டு நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் கொத்தமல்லி தூள். அப்புறம் வே மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே மாவில் வந்து நம்ம போட்டு கிளறியிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும், வேகட்டும். இதோட பாருங்கள், நல்லா மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. கட்டி இல்லாமல் நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன், இது ஆறட்டும். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க உருண்டை பிடிச்சி எல்லா மாவையும். இந்த மாவில் வந்து இந்த மசாலாவை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இப்படி எடுத்து இப்படி வலிச்சு விட்டுக்கோங்க. வலிச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் வந்து போட்டுக்கோங்க. உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்ததுக்கப்புறமா இன்னொரு தடவை திருப்பி விடுங்க. ரொம்ப சூப்பராக வருதுங்க. கொஞ்சம் கலர் இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. டிஷ்யூ போட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் இந்த ரெசிப்பியை.
உருளைக்கிழங்கு போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. வித் டீ நம்ம சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.